என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கீழ்ப்படிய கடவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் ஏழு வசனங்கள். தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். பொதுவாக நாம் பெற்றோருக்கு கீழ்ப்படிவோம், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிவோம். இவர்களை தவிர நாம் கீழ்ப்படிய வேண்டிய அதிகாரிகள் பலர் உண்டு. முதலாவது அலுவலக அதிகாரிகள். அவரவர் தொழிலிடங்களில் மேலதிகாரி என்றொருவர் இருப்பார். அவர் கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், நம்மை விட வயதில் சிறியவராய் இருக்கலாம், சில சமயங்களில் படிப்பிலும் கூட சற்று குறைந்தவராய் இருக்கலாம். அவர்களுக்கும் நாம் கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் தேவனே அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த நியமத்திற்கு கட்டுப்படுவதே நியாயம். இரண்டாவது சபை போதகர்கள். சபைக்கு தலைவர் கிறிஸ்துதான் என்றாலும் சபை மக்களுக்கு போதனை செய்து கிறிஸ்துவின் நெறிகளை கற்பித்து ஆடுகளை மேய்ப்பது போல நமக்கு ஆன்மீக மேய்ச்சல் தருபவர் போதகர் எனப்படும் குருவானவரே. பாரம்பரிய சபைகளில் ஆலோசனைக்கு குழு, செயலர், பொருளர் என்றிருந்தாலும் தலைவர் போதகரே. அவருடைய வார்த்தைகளுக்குள் கட்டுப்பட்டு நடந்தால் பெரும்பாலும் சபைகளில் பிரச்சனைகள் எதுவும் எழுவதில்லை. அரசும் அதிகாரமும். சமுதாய வாழ்வின் பொது காரியங்களை கவனிப்பது அரசாங்கம். அது நாம் கடைபிடிக்க வேண்டிய சமுதாய நெறிகளை வகுத்து கண்காணிப்பு அதிகாரிகளையும் நியமித்திருக்கிறது. பொது வாழ்வுக்குரிய விதிகளை நாம் கண்டிப்பாய் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நம் கட்டட அமைப்பு எல்லையை மீறக்கூடாது. குப்பைகளை கண்ட இடத்திலும் போடாமல் குப்பை தொட்டிகளில் போட வேண்டும். பிறருக்கு தொல்லை கொடுக்கும்படியாக ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது போன்ற அநேக கட்டுப்பாடுகளை சரியாக அறிந்து கொள்வதோடு அரசு அதிகாரிகளுக்கும் விதிகளுக்கும் கீழ்ப்படிவது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும்.
காவல்துறை அதிகாரிகள். நம் நாட்டில் அநேகர், நாமும் கூட சாலை விதிகளை மதிப்பதில்லை. அவற்றை நெறிப்படுத்தும் காவல்துறையினரையும் மதிப்பதில்லை. அதனாலேயே விபத்துகளும் ஆபத்துகளும் நம்மை தேடி வருகின்றன. நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிவது மிக மிக அவசியம். ஆனால் அதிகாரிகள் நீதிக்கு கட்டுப்படாமல் தகாத விதமாய் அதிகாரம் செய்வார்களானால் கீழ்ப்படிய தேவையில்லை. இதைத்தான் பவுலடிகளார் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்பார். எந்த அதிகாரியானாலும் கர்த்தருக்கு முரணான காரியங்களுக்கு மட்டும் கீழ்ப்படிய தேவையில்லை. கீழ்ப்படிதல் கண்ணிய குறைவானதன்று, கண்ணியமானது. கீழ்ப்படிதல் கண்ணிய குறைவானதன்று, கண்ணியமானது. ஜெபம். தேவனே, கிறிஸ்து உமக்கு கீழ்ப்படிந்தார், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தார், நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்தார். அவரை பின்பற்றி வாழ அருள் செய்யும். ஆமேன்.